அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி வெற்றி வாய்ப்பு யாருக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரச்சாரங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் சூடு பிடிக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து பலாப்பழ சின்னத்தில் சுயேட்சையாக போட்டிடுறாங்க. திமுக கூட்டணியில இருந்து நவாஸ்கனி ஏணி சின்னத்தில் போட்டிடுறார். அதிமுக சார்பில் ஜெயபெருமாளுங்கிறவர் இரட்டை இலை சின்னத்தில் போட்டிடுறாங்க. இரட்டை இலை சின்னம் போட்டியிடுது, திமுக கூட்டணி சார்பில் ஏணி சின்னம் போட்டியிடுது. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சை சின்னத்தில் போட்டிடுறாங்க. இந்த 3 பேருக்குமான களம் எப்படி இருக்கு, இந்த கடைசி நேர பிரச்சாரங்களில் வந்து என்னென்ன மாதிரியான சூழ்நிலைகள் மாறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். யார் வெற்றி அடைய போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதிமுக சார்பில் நிற்கக்கூடிய ஜெயபெருமாள் களத்தில் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இரட்டை இலை சின்னம் அப்படிங்கிறது பாரம்பரியமாக நம்ம வந்து மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தது, அதில் ஓட்டு போட்டு பழக்கப்பட்டவங்க. அதுக்குன்னு விழ வேண்டிய ஓட்டு இந்த முறை விழும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறவங்க மத்தியில் இரட்டை இலை சின்னத்துக்கு இந்த முறை நாங்கள் ஓட்டு போட மாட்டோம், பலாப்பழ சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து உருவாக்கியிருக்கு. ஒவ்வொரு இடங்களையும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிரச்சாரத்தின் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வந்து மக்களுக்கு நாங்கள் வந்து நிலையா வழங்குவோம், குண்டாறு வைகை ஆறு இணைப்பை வந்து தீவிரப்படுத்தி மக்கள் விவசாயிகளுக்கும் குடிநீர் பிரச்சனையும் நம்ம தீர்த்து வைப்போம் அப்படிங்கிறத பிரச்சாரத்தில் முன்வைக்கிறாங்க. நடுநிலை பள்ளியாக இருக்கிறத உயர்நிலை பள்ளியாகவும், உயர்நிலை பள்ளியாக இருக்கிறத மேல்நிலை பள்ளியாகவும் மாற்றி காட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கச்சத்தீவை நாங்கள் மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு தன்னுடைய இலக்காக கொண்டு அந்த பிரச்சாரத்தில் வந்து செயல்படுறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருக்குது. அங்கே இருக்கிற திமுகவினரும் அதிமுகவினரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், அம்மாவனுடைய அரசியல் வாரிசாக இருந்தவர், அம்மா வந்து அடையாளம் காட்டிட்டு போனாங்க, இந்த முறை நாங்க பலாப்பழ சின்னத்துக்கு தான் ஓட்டு போட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கும்போது மக்களோட மக்களா உள்ள இருந்து மக்கள் கருத்துக்களை கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த முறை நான் வந்து பாரம்பரியமா நான் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டு பழக்கப்பட்டோம்ப்பா, இரட்டை இலை சின்னத்துக்கு நாங்கள் ஓட்டு போட்டு பழக்கப்பட்டோம், ஆனா இந்த முறை பலாப்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட போறோம், சுயேட்சையா நிற்கிறாரே ஒரு நல்ல மனிதர், அவருக்கு இந்த முறை நாங்கள் வந்து ஆதரவளிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நவாஸ்கனி அவர் வந்து 5 வருஷமா வந்து எம்பியா இருந்துமே வந்து எங்களுக்காக ஒரு 5 பைசா கூட செலவு பண்ணல, எங்களுடைய தேவைகளை வந்து அவர் பூர்த்தி பண்ணல, அவர்கள் வந்து திமுகவினுடைய ஓட்டுகளை நம்பியே தான் களத்துல நிற்கிறாங்க, ஆனா இந்த முறை அவர்களுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டோம். நாம யார்கிட்ட போய் கேட்கிறோமோ அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் வந்து ஒரு நல்ல மனிதர்ப்பா, அவர் வந்து ஒரு தன்மையான ஒரு குணம் படைத்தவர், அவருக்காக இந்த முறை நாங்கள் ஓட்டு போடுறோம், ஒரு சுயேட்சையா நிற்கிறாரு, ஒரு முறை முதலமைச்சராக இருந்தவர் இந்த முறை இந்த களத்துல நிற்காருன்னா அவருக்கான வெற்றி வாய்ப்புக்கு நாங்கள் வந்து உதவிகரமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் எல்லாமே பேசுறாங்க. ராமநாதபுரம் டவுன் அந்த சுற்று வட்டார பகுதியில் நம்ம போய் பார்த்தோம்னா ஓபிஎஸ் அப்படின்னாலே மிகப்பெரிய அளவில் ஒரு பக்தியாக இருக்கிறாங்க. எதனால் இப்படி பக்தியாக இருக்காங்கன்னு தெரியலை. எல்லாத்துக்கும் முழு காரணம் எப்படின்னா அம்மாவனுடைய நம்பிக்கைக்குரியவர், விசுவாசியானவர் அப்படிங்கிறத ஒரு தீர்க்கமாக அடித்து சொல்கிறாங்க. இவர் வந்தால் இதை செய்வார், இவர் வந்தால் இதை முடித்து காட்டுவார், இவர் சொல்கிறத கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கிறத மக்களே பேசுகிறாங்க. அதனால தான் ஐயா இன்னைக்கு வந்து வெற்றி வாய்ப்புகளில் வந்து ஒரு படி மேலே ஏறி நிற்கிறாங்க அப்படின்னா. ஆர்எஸ் மங்கலம் ஏரியாக்களில் அந்த பிரச்சாரத்தின் போது பார்க்கும்போது மக்களும் இளைஞர்களுமே வந்து ஒரு தன்னெழுச்சியான ஒரு ஆரவாரமான ஒரு வரவேற்பை தான் கொடுத்துறாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, இது காசு கொடுத்து கூட்டின கூட்டம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தரப்பும் திமுகவினரும் வந்து சொல்லி இப்போ ஒரு புரளி வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து காண்பதற்காகவே வந்து இளைஞர்கள் வந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த முறை ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய வெற்றிக்கு நாங்களும் ஒரு உதவிகரமாக இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. அதாவது இங்கே ராமநாதபுரம் மாவட்டம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு வறட்சியான மாவட்டம். இந்த வறட்சியான மாவட்டத்தில் வந்து குடி தண்ணீர் தட்டுப்பாடு வந்து மிகப்பெரிய அளவில் ஏற்படுது. பெண்கள் எல்லாருமே வந்து கைவண்டி தள்ளிட்டு போய் அந்த தண்ணியை வந்து கொண்டு வர்றதும், ஒரு கேன் வந்து ஒரு 50 ரூபா 60 ரூபாய்க்கு வாங்கி நம்ம வீட்டில் வந்து பயன்படுத்துகிறதும் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டவுடனே என்னுடைய முதல் கடமை உங்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்குவதுதான் அப்படின்னு சொல்லி ஐயா பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்கிறாங்க. ஒவ்வொரு ஏரியாக்களும் போகும்போது அவர்களுடைய குறைகளை வந்து கேட்குறாங்க, காது கொடுத்து கேட்குறாங்க. இதே நவாஸ் கனி மாதிரி ஓட்டு கேட்கவும் வர்றது கிடையாது, ஓட்டு போட்ட கட்சிக்காக ஓட்டு போட்டு அவங்க ஜெயிச்சு போனாலும் நன்றி சொல்லவும் வர்றது கிடையாது, மக்களுக்கு எதுவும் செய்யவும் கிடையாது. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அப்படி இல்லை. களத்துக்கு நேர போய் மக்களை சந்திச்சு அவர்களுடைய குறைகளை வந்து கேட்டு அறிந்து உங்களுக்கு இதை கண்டிப்பாக செய்து தருவேன் அப்படி வந்து ஒரு முழுமையான வாக்குறுதியை வந்து கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னா மீனவர் பிரச்சனை தான். அது தண்ணீர் வந்து குடி தண்ணீர் பிரச்சனை, சாலை வசதி, சரியான கட்டமைப்புகள் இங்கே வந்து இல்லை. இங்கே முதுகுளத்தூர் தொகுதியாக இருக்கட்டும், மொத்தத்தில் ராமநாதபுரம் மாவட்டமாகவே இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா இங்கே கிராமங்களில் வந்து சாலை கட்டமைப்பு வசதி வந்து அறவே வந்து கிடையாது. இன்னும் வந்து குண்டும் குழியுமாகவும் மண் ரோட்டில் போக வேண்டிய சூழ்நிலை தான் ஏற்படுது. அதை நாங்கள் கண்கூட பிரச்சாரத்தின் போது நாங்கள் பார்த்தோம். மீனவர்களுடைய பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த முறை வெற்றி பெறணும் அப்படிங்கிற மீனவர்கள் வந்து தீர்க்கமாக இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களை பார்த்ததுமே மீனவர்கள் சொல்லக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இலங்கை கடற்படையினர் வந்து எங்கள் மீனவர் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, அவர்களுக்கு வந்து முழுமையான எங்களுக்கு தீர்வு வேணும், எங்களுடைய கச்சத்தீவை நீங்கள் மீட்டு தரணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ராமநாதபுரம் தொகுதியில் வந்து நான் வெற்றி பெற்ற உடனேயே என்னுடைய முதல் கடமையை வந்து கச்சத்தீவை மீட்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கிறதா அப்படின்னு சொல்லி ஐயா பேசுறாங்க. எல்லா இடங்கள்லையுமே வந்து பொதுமக்கள் வைக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா குடி தண்ணீர் பிரச்சனை தான். இதுக்கு வந்து முழுமையான தீர்வு வந்து ஐயாவனால தான் முடியும் அப்படிங்கிறதுல மக்கள் வந்து நம்புறாங்க. இன்னைக்கு அதிமுக சார்பில் நிற்கக்கூடிய ஜெயபெருமாள் அப்படிங்கிறவர் களத்தில் இருக்கிறாரா இல்லைன்னு தெரியல. அவர் வந்து எப்படின்னா திமுகவுக்கு வாக்குகளை சேகரிப்பதற்கு மும்முரமாக செயல்பட்டு வருகிறாங்க. இங்கே களத்தில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. நவாஸ்கனி நினைப்பதும் அதிமுக நினைப்பதும் இன்னைக்கு வந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் வந்து இது நடக்காம போயிடும். அது அந்த சூழ்நிலை தான் உருவாயிட்டு இருக்கு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து மக்களை சந்திச்சு இந்த 5 வருஷத்துல வந்து நவாஸ்கனிங்கிறவர் வந்து எம்பியா இருந்தார், அவர் உங்களுக்கு எதுவும் செய்தாரா அப்படின்னு கேட்டால் மக்கள் அங்கே சொல்ற ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, நாங்கள் அவரை நம்பி ஓட்டு போட்டோம், ஆனால் இதுவரையிலும் வந்து எங்களை கண்டுக்கிறவே கிடையாது, அதனால இந்த முறை நீங்கள் தான் வரணும், அதனால தான் நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோம், நீங்கள் சுயேட்சையாக நின்றாலும் பலாப்பழ சின்னம் தான் எங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியம், பாரம்பரியமாக போடுற இரட்டை இலை சின்னம் எங்களுக்கு தேவையில்லை, பலாப்பழம் சின்னம் ஜெயிச்சது அப்படின்னா நாங்கள் ஜெயிச்சது மாதிரி அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை எப்படி இருக்குன்னா, எடப்பாடி பழனிசாமியும் திமுகவும் கூட்டணி சேர்ந்து ஐயா ஓபிஎஸ் என்கிற ஒரு தனிமரத்தை வீழ்த்துவதற்காக இங்கே அவங்க களம் அமைத்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எங்களுடைய வாக்கு உங்களுக்கு, எங்களுடைய பிரச்சனையை உங்களால் தீர்த்து வைக்க முடியும், மீனவர் பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும், கச்சத்தீவு பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும், நிலையான குடி தண்ணீர் உங்களால் கொடுக்க முடியும், சாலை கட்டமைப்பு வசதியை நீங்கள் வந்து உருவாக்கி தர முடியும், மாணவர்களுக்கான விளையாட்டு திடல்களை நீங்கள் உருவாக்கி தர முடியும், பள்ளிகளுடைய கல்வித்தரத்தை நீங்கள் உயர்த்த முடியும். இப்படியெல்லாம் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நாங்கள் உங்கள் பின்னால் நாங்கள் தொடர்கிறோம். இந்த முறை நாங்கள் வந்து பலாப்பழ சின்னத்துக்கு தான் ஓட்டு போட போகிறோம் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே அவங்களுடைய முடிவை வந்து எடுத்துட்டாங்க. ஐயாவுடைய வெற்றி வந்து உறுதி செய்யப்பட்டது. 19ஆம் தேதி நடக்க இருக்கிற அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கான வெற்றி வேட்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து களத்தில் நிற்கிறாங்க. அனைவருமே பலாப்பழ சின்னத்திற்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்களை வெற்றியடை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.